அம்மா, நான் என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேம்மா. மக்களே, பார்த்து போயிட்டு ரெண்டே நாள்ல திரும்பி வாமா. உன்னை அம்மா எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஏய் எப்பா, கல்யாணம் முடிஞ்ச பாதி நாள் இங்கதானே இருக்கா?
மாப்பிள்ள, என் தங்கச்சி எவ்வளவு வருத்தப்படுறான்னு பாருங்க மாப்பிள்ள. இன்னும் 2 நாள் எங்க வீட்டுல இருந்துட்டு போகலாம்ல மாப்பிள்ள. எனக்கும் இருக்கணும் தான் மச்சான் ஆசை. ஆனா ஆபீஸ்ல முக்கியமான வேலையெல்லாம் இருக்குல்ல. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை மச்சான். அவங்களால வேலை வெட்டிலாம் பார்க்க முடியாது, சமைக்க முடியாது. அதுக்காக தான் அர்ஜென்டா ராதிகாவை கூட்டிட்டு போறேன்.
அம்மா, அண்ணே, நான் போயிட்டு வரேன்.
என்னடா இது, இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு புகுந்த வீட்டுக்கு போற மாதிரில ஓவரா ஆக்ஷன் கட்டிக்கிட்டு இருக்கா. மாமியார் வீட்டுக்கு போனா மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்கணும். அதுவே இங்க இருந்து நல்லா படுத்த படுக்கையிலேயே நல்லா சோத்த திங்கலாம்ல. அதுக்கு தே இங்க இருக்கணும் இருக்கணும்னு துடிக்கிறா.
தங்கச்சி பார்த்து போயிட்டு வாமா. மச்சான் பைக் எங்க மச்சான்? தெரு முக்குல நிப்பாட்டி வச்சிருக்கேன் மச்சான், போய் எடுத்துட்டு போகணும்.
அண்ணே, நான் போயிட்டு வரேனே.
தங்கச்சி அழுகாத தங்கச்சி, நீ அழுத அண்ணனுக்கு அழுக வரும். அழுகாத தங்கச்சி, அழுகாத.
அம்மாடி மக்கா, நீ அழுத அம்மாவுக்கு மனசு தாங்க மாட்டேங்குதேம்மா. நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக வேணாம், இங்க இருந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு சென்று போ.
என் மாமியாருக்கும் என் புருஷனுக்கும் பைத்தியம் கீத்தியம் புடிச்சு போச்சா? பொண்ணுங்க கல்யாணம் ஆனா புருஷன் வீட்டுல தானே இருக்கணும். அதை விட்டு புட்டு பிறந்த வீட்லயே இரு இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணே, என் மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்க நீ. என் மவ என் பையன் மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்க. இத பார்க்க பார்க்க எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. அண்ணே, நீனும் அம்மாவும் என்னைய இங்க இரு இரு இருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா அண்ணி என்னைய மாமியார் வீட்டுக்கு போ போ போன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு என் மேல பாசமே இல்ல அண்ணே.
அம்மாடி ராதிகா, என்ன இருந்தாலும் நீ என் கூட பிறந்தவமா, உன் மேல எனக்கு பாசம் அதிகம். அவ நேத்து என்னை கல்யாணம் முடிச்சவ, அவளுக்கு எப்படிமா பாசம் இருக்கும்?
ஐயோ மனுஷா, அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டுட்டாரே. நேத்து வரைக்கும் என் தங்கச்சி இங்கேயே இருக்கா, புருஷன் வீட்டுக்கு போகவே மாட்டான்னு ஒப்பாரி வச்சாரு. இப்ப புருஷன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லவும் அப்படியே என் மேல பிளேட்டை மாத்தி போடுறாரு. யோ நெட்டையா, நீ சரியான ஆளுதாயா.
ராதிகா, எனக்கு வேற ஆபீஸ்க்கு லேட் ஆயிருச்சு, சீக்கிரம் வாமா.
மாப்பிள சத்த நேரம் இருங்க மாப்பிள. என் மையனும் என் மகளும் பாசமழைய பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க வேற டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
எத்தே, பாசமலையெல்லாம் அப்புறமாட்டி பொழிய சொல்லுங்க தே. அண்ணனுக்கு வேற ஆபீஸ்க்கு லேட் ஆயிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் உங்க மகளை அனுப்பி வைங்க.
ஏன் மருமகளை இப்படி வெடு வெடு வெடுன்னு இருக்க? அதான் என் மகன் கிளம்பிட்டால, இனிமே நீ சந்தோஷமா இருக்கலாம். நீ நினைச்ச நேரம் சமைக்கலாம், நினைச்ச நேரம் தூங்கலாம், நினைச்ச நேரம் ஆடலாம் பாடலாம். நீ நினைச்சது நடந்துருச்சுல.
ஏத்தே, என் மேல ஏத்தே கோபத்தை காட்டுறீங்க? நானா உங்க மகளை மாமியார் வீட்டுக்கு போன்னு சொன்னேன், அவ புருஷனே வந்து கூட்டிட்டு போறாங்க. என்னமோ அங்க உள்ள கோபத்தை என் மேல காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எதுக்கு சத்தம் போடுறீங்க? நான் தானே ராதிகாவை கூட்டிட்டு போறேன். சின்ன பொண்ணு தங்கச்சிக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லத்தே.
அண்ணே போயிட்டு வாரேனே. தென்கிழக்கு சீமையில செங்காத்து பூமியில ஏழப்பட்ட ஜாதிக்கொரு ஈரம் இருக்கு. காயப்பட்ட சொந்தத்துக்கு கண்ணீர் விட்டா சாயம் போன வாழ்க்கையிலும் ஈரம் இருக்கு.
ஏ எப்பா, இவங்களோட பாசம் மலர நம்மளால பார்க்க முடியலையே.
இந்த செல்ல பார்த்தாலே நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. மிளகாய் பஜ்ஜிய ஜீனில தொட்டு சாப்பிட்டா ருசியா இருக்குமா? இந்த செல்லுல புதுசு புதுசா விதவிதமா சொல்லி சொல்லி கொடுக்கறாங்க.
எந்த நேரம் பார்த்தாலும் செல்ல தேய்ச்ச பண்ணிட்டே இருக்கா. இவளுக்கு வந்த வாழ்வா? பிறந்த வீட்ல குடிக்க கஞ்சிக்கு கூட வழி இல்லாம கிடந்தவளுக்கு பேனு என்ன, ஏசி என்ன, செல்லு போனு என்ன? ஆஹா. ஏட்டி, ஏட்டி, எந்த நேரம் பார்த்தாலும் படுக்கையிலேயே கிடந்துக்கிட்டு செல்ல நோண்டிக்கிட்டே இருக்கியே, வேற வேலை வெட்டியே இல்லையா உனக்கு?
வந்துருச்சு என் மாமியார். செத்த நேரம் நான் சந்தோஷமா இருக்கிறது பிடிக்காதே. சொல்லுங்க தே.
என்னத்த சொல்ல, காலையிலேயே இப்படி படுத்து கிடந்தா சோறு தண்ணி ஆக்க வேணாமா? இந்த செல்போன்ல இருந்து சோறு தண்ணி வந்துருமா? போய் வேலை வெட்டிய பாருடி.
அத்தே, அது வந்து நான் காலையிலேயே சமைச்சிட்டேன் தே.
என்னது, காலையிலேயே சமைச்சியா? என்ன சமைச்ச?
புளிச்சோறும் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேன் தே.
ஆமா, எப்ப பார்த்தாலும் புளிச்சோறு, தயிர் சோறு, தக்காளி சோறுன்னு கலவை சோறா செஞ்சு வை. வயசான காலத்துல இதெல்லாம் திங்கலாமாட்டி? நீ குமரி, எதுக்குனாலும் சமைச்சிரு. எனக்கு இழுத்துக்கிறோம்டி, இழுத்துக்கிறோம்.
நானும் இழுத்துக்கிட்டு போய் சேர்ந்துருன்னு பார்த்தா எங்க இட்டா கண்ட மாதிரில இருந்துகிட்டு நம்மளை இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கு.
ஐயையே, இம்பிட்டு நேரம் வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு கிடந்துச்சு. இப்ப என்னன்னா மந்தாரமாகி மழை பெய்யுது. ஏட்டி, மழை பெய்யுதுடி.
பேஞ்சா பேஞ்சிட்டு போகுது தே, உங்களுக்கு என்ன? மாடியில துணியை காய போட்டிருந்தது எல்லாத்தையும் எடுத்தாச்சு, நல்லா பேயட்டும் தே.
அடியே, இன்னும் ரெண்டு வாளி நிறைய துணியை ஊற வச்சிருக்கேன்டி, போய் துவ.
எத்தே, மழை பெய்யும் போது எப்படி தே துவைக்க முடியும்?
மழை பெய்யும் போது துவைக்க கூடாதுன்னு யார் சொன்னா? அதெல்லாம் நீ திறந்துட மாட்ட. போய் துவ, போ.
இந்த கிளடி இருந்துகிட்டு நம்மள பாடா படுத்துது மனுஷி.
வேலை செய்யறதுன்னா வலிக்கத்தே செய்யுது. எந்த நேரம் பார்த்தாலும் வீட்டுல இருக்கிறப்பவே ஃபுல்லு மேக்கப்ப போட்டுக்கிட்டு நல்ல வேலையை ஓப்பி அடிச்சுக்கிட்டு நல்ல படுத்த படுக்கையா கிடக்க வேண்டியது.
இந்த கிளடிக்கு நான் சந்தோஷமா இருக்கிறது பொறுக்கவே செய்யாதே. இந்த கிளடிய போட்டு தள்ளினாத்தே சரியா வரும்.
என்னம்மா முறைச்சு பார்த்துக்கிட்டு போற? கண்ணிலேயே எரிச்சிருவ போல இருக்கே.
என்ன கத்திரிக்காய் குழம்பு என்ன டேஸ்டா இருக்கு. வாய்க்குள்ள வச்சோம்னா வழுக்கு வழுக்கு வழுக்குன்னு உள்ளக்க போகுது.
ஆரிரோ இது ஆரிரோ இது தாயின் தாலாட்டு. இந்த பூமியில் இந்த உலகத்தில் நீ இருந்தது பாராட்டு. ராதிகா இல்லாத வீடு வெறும் வீடு.
எத்தே, என்னத்தே காலையில இருந்து அழுகு மூஞ்சி மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்கீங்க. காலையிலயும் இட்லியும் தக்காளி சட்னியும் கொடுத்தேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்லி புட்டிங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கேன் தே, வந்து சாப்பிடுங்க.
எனக்கு வேணாம் மருமகளே, எனக்கு பசிக்கவே இல்ல, நீனே சாப்பிடு.
தே, உங்களுக்கு 16 வயசு குமரின்னு நினைப்பாத்தே, 60 வயசு கிழவித்தே, உங்களுக்கு சுகர் பிரஷர் எல்லாம் இருக்கு. சாப்பிடாம இருந்தீங்கன்னா மயக்கப்பட்டு விழுந்துருவியத்தே, சாப்பிடுங்க வந்து.
மருமகளே, எனக்கு துக்கம் தொண்டையை அடைக்குது.
ஏத்தே, என்னத்தை சொல்றீங்க? ஏன் தொண்டை அடைக்குது? எதுவும் எனக்கு தெரியாம சாப்பிட்டு புட்டியலா?
மருமகளே, என் மக மாமியார் வீட்டுக்கு போனதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை மருமகளே. என் கண்ணு பூரா என் மகளத்தே தேடுது.
தே, அம்புட்டு பாசமா இருந்தா நீங்களும் ராதிகா வீட்டுக்கே போயிருக்கலாம்ல தே. ஒரு மாசம் இருந்து தங்கி இருந்துட்டு வரலாம்ல.
நான் அவ வீட்டுக்கு போனா என்னைய வேலைக்காரி மாதிரில நடத்துவா. என்னைய ரெஸ்ட் எடுக்கவே விட மாட்டா. அம்மா, நீ செய்யற குழி பணியாரம் ரொம்ப நல்லா இருக்குமா, செஞ்சு தாம்மா அப்படின்னு என்னை போட்டு பாடா படுத்துவா. அதுக்கு பயந்துதான் நான் அங்க போக மாட்டேன். எப்படி மருமகளே உங்களையெல்லாம் விட்டுட்டு நான் அங்க போய் இருக்கிறது? நீங்க என்னையவே தேடிக்கிட்டு கிடப்பீங்கல்ல, அதனாலதான் போகாம இருக்கேன்.
பரவாயில்ல தே, நான் மேனேஜ் பண்ணிக்கிருவேன். நீங்க வேணா ஒரு மாசம் போய் இருந்துட்டு வாங்களேன் ராதிகா வீட்டுல.
என் மருமகாரி தெளிவுதே, என்னைய பிளான் பண்ணி அவ வீட்டுக்கு அனுப்ப பாக்குறா. நான் அங்க போயிட்டா இவ சந்தோஷமா இங்க இருக்கலாம்ல, நான் போக மாட்டேனே.
என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட்! நல்லெண்ணெயில வதக்கி வச்ச கத்திரிக்காய் குழம்பு அப்படி இருக்கு. சோறு உள்ளக்க போறதே தெரியல. இன்னைக்குன்னு பார்த்து செம்ம டேஸ்டா வந்திருக்கே. ஏத்தே, இன்னைக்குன்னு பார்த்து குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குதே, ரெண்டு வாய் சாப்பிடுங்க.
வேணாம் மருமகளே, நான் அப்புறமாட்டு சாப்பிடுறேன். என் மக ராதிகாவுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா அம்புட்டு இஷ்டம். ஒரு பானை சோத்தையும் வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுருவா. என் மக அங்க போய் என்ன கஷ்டப்படுறாளோ தெரியலையே.
எத்தே, ராதிகாவை பத்தி நினைச்சு நினைச்சே உங்க உடம்ப கெடுத்துக்கிறாது எத்தே. ராதிகா அங்க நல்லா தான் இருப்பா. நீங்க வந்து சாப்பிடுங்க தே.
முனியம்மா, முனியம்மா. ஆ, சொல்லு வெள்ளத்தாயி. வேலையா இருக்கியா? இல்ல, சும்மாத்தே உட்கார்ந்து இருக்கேன். அப்ப வெளியில வாவே, மரத்தடியில உட்கார்ந்து பேசுவோம். ஆ, இந்த வாரேன் வெள்ளத்தாயி. மருமகளே, நான் செத்த மரத்தடியில உட்கார்ந்து பேசிட்டு வரேன் மருமகளே.
ஆ சரி தே. என் மாமியாரோட கூட்டாளி வந்துட்டாங்களா? விடிய விடிய என்னமே பேச வேண்டியதே. அப்படி என்னத்ததே பேசுவாங்களோ.
என்ன முனியம்மா, மூஞ்சியே வாடி போய் கிடக்கு, ஏன் இப்படி இருக்க? என்னத்த சொல்ல வெள்ளத்தாயி, என் மக அவ மாமியார் வீட்டுக்கு போயிட்டா. போனதுல இருந்து மனசே சரியில்லை. என்ன சொல்ற முனியம்மா, உன் மக புருஷ வீட்டுக்கு போயிட்டாளா? அதே வீடு அமைதியா இருக்கும், அவ இருந்தா கலகலகலகலன்னு இருக்கும். ஆமா வெள்ளத்தாயி, என் மக கைக்குள்ளையும் காலுக்குள்ளையும் சுத்தி சுத்தி அம்மா அம்மான்னு பின்னாடியே திரிவா. இப்ப அவ தெரியாதது மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் திடீர்னு உன் மக மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனா? ஏன் இன்னும் ஒரு 2 மாசம் இங்க இருந்துட்டு போக வேண்டியதானே? ஆமா, அவளுக்கு இங்க இருக்க ஆசைவே. அவ மாமியாருக்கு உடம்பு சரியில்லையா, அதே மருமைய வந்து கூட்டிட்டு போறாங்க. ஓ அப்படியா, ராதிகாவோட மாமியாருக்கு ரொம்ப முடியலையாக்கு, அதான் கூட்டிட்டு போறாங்களோ? அட நீ வேற வெள்ளத்தாயி, என் மகளோட மாமியார் நடிப்புக்காரி, அவ நல்லா திங்கு திங்குன்னு தானே இருக்கா. என் மக இங்க இருந்து அவ தானே எல்லா வீட்டு வேலையும் சமையல் வேலையும் பார்க்கணும். அதான் பிளான போட்டு மருமையன்ட்ட சொல்லி கூட்டிட்டு வர சொல்லியிருக்கா. நான் அவ கூப்பிட்டா நான் அனுப்புவேனா? மருமையன் கூப்பிட தானே அனுப்புவேன். இப்ப உள்ள மாமியார் காரிகள்லாம் நடிப்பால நடிக்கிறாளுக, நம்மளுக்கு நடிக்க தெரியாம இருக்கும். எனக்கு என்னமோ உன் மகளை உன் மருமகனை அனுப்பி வச்சிருப்பாளோன்னு தோணுது. உன் மகளுக்கு மருமகளுக்குன்னே ஒத்து வராதுன்னு சொல்லியிருக்கீல. எனக்கு இப்பதான் புரியுது வெள்ளத்தாயி, என் மருமகளும் செஞ்சாலும் செஞ்சு இருப்பா. என் மக இந்த வீட்டுல இருக்கிறது அவளுக்கு பிடிக்கலையில. இந்த ராதிகா குட்டி அழகா இந்த வீட்டுல செவனேன்னு இருந்தா, இருக்கிறத தின்னுக்கிட்டு நாலு வீட்டுல பேசிக்கிட்டு நல்ல கலகலகலன்னு இருந்திருந்தா. இப்ப வெறுச்சோடி போய் இருக்கு உன் வீடு.
இன்னமும் பாடு பேசுறது முடியலையா? அப்படி என்னத்தை தான் பேசுறாங்க?
இங்க பாரு முனியம்மா, உன் வீட்டு மருமக மட்டும் இல்ல, ஊர்ல உள்ள எல்லா மருமகளும் அவ நாத்தனார்காரி இருக்க கூடாதுன்னு தான் நினைப்பாளுக, வினகாரிக.
அதான பார்த்தேன், என்னைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? அவ புருஷ வீட்டுக்கு போனதுக்கு இந்த கிழடி ஏன் இப்படி கத்திக்கிட்டு கிடக்கு? வேணும்னா உன் வீட்டுல கூட்டிட்டு போய் என் நாத்தனார வச்சுக்க. இந்த வெள்ளத்தாய் பெரியம்மா இருக்காங்களே, என் மாமியாரு செவனேன்னு இருந்தாலும் என்னைய பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா புறம் சொல்லி என்னைய கெட்டவள ஆக்கி விட்டுருவாங்க போல இருக்கே.
ஆமா வெள்ளத்தாயி, என் மகளுக்கு அவ மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு இஷ்டமே இல்ல. ஒரு 3 மாசம் இங்க தங்கி இருந்துட்டு போலாமே இருந்தா. என் மருமகனை மல்லு கட்டி அனுப்பி வச்சா. அந்த காலத்துல எல்லாம் மாமியார் ஆட்சிதான் ஒரு குடும்பத்துல நடந்துச்சு. ஆனா இந்த காலத்துல மருமக ஆட்சி தானே நடக்குது. ஏன் முனியம்மா, உன் மக ஊருக்கு போறப்ப போகாத, இங்க ஒரு 3 மாசம் தங்கி இருந்துட்டு போன்னு சொல்ல வேண்டியதானே? உன் வாயில என்ன கொலக்கட்டையா வச்சு இருந்த? ஏன் வெள்ளத்தாயி, நான் சொல்லாம இருப்பனா? நான் சொல்லத்தையும் செஞ்சேன். என் மருமையனும் என் மருமகளும் என்னை பேச விடாம அவங்களே ஒரு முடிவு கட்டிக்கிட்டாங்க. என் மகன் என்னை விட்டு போயிட்டா. எனக்கு இந்த வீட்டுல மதிப்பு மரியாதையே இல்ல. நான் ஒரு டம்மி பீஸா தானே இங்க இருக்கேன். இங்க பாரு முனியம்மா, என்ன நீ இப்படி இருக்க? முன்னாடி தான் எனக்கு புத்திமதி சொல்லுவ, மாமியார்னா இப்படித்தான் இருக்கணும்னு. ஆனா நீ இப்ப உன் மருமகளுக்கு அடங்கில போய்கிட்டு இருக்க. இப்படி எல்லாம் இருக்காத முனியம்மா. இப்படி எல்லாம் இருந்தா உன் மருமக உன் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிருவா.
ரெண்டு கிழடிக ஒன்னா சேர்ந்தா குடும்பம் குட்டிச்சோவார் ஆகும்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க? குடும்பத்தையே பிரிச்சிரும் போலயே பஞ்சு மிட்டாய் கிழடி. எத்தே.
ஐயோ, முனியம்மா மருமக வந்திருக்கா. எப்ப வந்தாலும் தெரியலையே. இவளை பத்தி தான் இம்புட்டு குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம். நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? வா மருமகளே. ஐயோ, இவ மூஞ்ச பார்த்தாலே கொடூரமா இருக்காளே, நம்ம பேசுனதை கேட்டிருப்பாளோ? சமாளிப்போம். வாமா முனியம்மா மருமகளே, வா. இப்பத்தே உன்னைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமா மருமகளே, என்னை சாப்பிடு சாப்பிடுன்னு இவ்வளவு நேரம் என்னை மல்லு கட்டிக்கிட்டு இருந்தீல, அதத்தே வெள்ளத்தாய்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா.
ஓ அப்படியாத்தே, நம்பிட்டேன்.
ஆமாம்மா, இந்த தெருவுக்குள்ளேயே நீ நல்ல மருமக, உன் மாமியாருக்கு மறுபேச்சு பேசாம எல்லா வேலையும் செய்யறீல, அதத்தே பேசிக்கிட்டே இருந்தா. என் மருமக மூஞ்சியே சரியில்லையே, நாங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டிருப்பாளோ? கேட்டிருப்பா.
நிறுத்துங்க வெள்ளத்தாய் பெரியம்மா. உங்களுக்கு வெள்ளத்தாய் பெரியம்மான்னு பேர் வச்சதுக்கு பதிலா கோழி மூட்டி பெரியம்மான்னு வச்சிருக்கலாம். அதான் உங்களுக்கு பொருத்தமா இருக்கும்.
என்னம்மா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுறது? நல்லா இருக்கிற குடும்பத்துக்குள்ள கலகம் மூட்டி விடுறீங்களா உங்களை?
அடியே வெள்ளத்தாயி, இந்த இடத்தை விட்டு ஓடடி. என் மருமக சரியான கோபத்துல இருக்கா, கட்டை எடுத்து மண்டையை உடைச்சிட ஓடு ஓடு ஓடு. ஐயையோ, காலு வேற தூங்கி போயிருச்சே. வெள்ளத்தாயி, எப்படியாவது இந்த இடத்த விட்டு ஓடுறே.
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமால் டுமால்.